ஏன் மூத்த வெறுக்கிறாங்க? நாம் மக்கள் பல பேர் மூத்த வெறுக்கிறாங்களே, ஏன்?
வாழ்க்கை பயம்,
என்ன பயம்?
உலகத்தின் மீது ஆசை.
அபு ஹாசிம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், அழகான பதில். சல்மான் சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அவர்களே, என்ன பதில் என்றால், இவங்க இந்த பூமியிலேயே எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, மறுமைக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்கல, அழிச்சிட்டாங்க. மறுமைய மறுமைய அழிச்சிட்டாங்க எல்லாரும். இந்த பூமியிலேயே எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுக்கு இதுதான் உலகம் உலகம்னே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் இங்கதான் கொடுத்து வச்சிருக்காங்க. முடியா இல்லையா? எனக்கு என் ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வீடு இருந்தா தானே ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுவேன், இல்ல துபாயில தானே இருப்பேன் நான் கடைசி வரைக்கும். முடியா இல்லையா? இப்ப என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இங்க இருக்கு, அங்க இல்ல. அதனாலதான் அங்க எதுவுமே இல்ல அவங்களுக்கு. அதனால போறதுக்கு இருக்கிறாங்க அவங்க. யாருக்கு சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டிருக்கோ, யாருக்கு சொர்க்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கோ, யாருக்கு சொர்க்கத்துல மாளிகை இருக்கோ, யாருக்கு சொர்க்கத்துல தோட்டங்கள் இருக்கோ, யாருக்கு சொர்க்கத்துல வசிப்பிடங்கள் இருக்கோ, அவன் எங்க போக ஆசைப்படுவான்? எங்க போக ஆசைப்படுவான்? ஃபிரௌனுடைய மனைவி என்ன ஆசைப்பட்டாங்க? இந்த ஃபிரௌன் துரத்திட்டான், யா அல்லாஹ் எனக்கு இன்னொரு மாளிகையை பூமியில கொடுன்னு கேட்கல. ரப்பி பினி லிஇந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல ஒரு மாளிகையை கொடு யா அல்லாஹ்னு கேட்டாங்க. அங்க தயாரிப்பு இருந்துச்சு அவங்களுக்கு. சஹாபாக்கள் எல்லாம் அதுக்கு போகணும் போகணும்னு ஆசைப்பட்டாங்களா? ஏன்? உஹதுடைய போர்க்களம், ஒரு நபித்தோழர் பேரித்தம்பளம் சாப்பிட்டு கொண்டிருக்கார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூமு இலல் ஜன்னா, சொர்க்கத்திற்காக எழுந்திருங்கள். பத்ருடைய போர்க்களம், கூமு இலல் ஜன்னா, சொர்க்கத்திற்காக எழுந்திருங்கள். அதனுடைய விசாலம் வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது. இப்ப பஹ் பஹ் அப்படிங்கிறார் அவரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் இப்படி செய்யற தோழரே? யா ரசூலுல்லாஹ், அங்க போகணும்னு ஆசை இருக்கு எனக்கு, அதனுடைய தோழராக மாற வேண்டும்னு ஆசை இருக்குன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃப இன்னக மின் அஹ்லிஹா, நீ அதை சார்ந்தவன் தான்ப்பா. அப்ப அந்த சஹாபி ஒரு வார்த்தை சொன்னார், பேரித்தம்பளம் சாப்பிடு, அவங்க மறுமையில இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாத்தையும் சொன்னாரு, இந்த பேரித்தம்பளம் சாப்பிட்டு முடிக்கும் நேரத்திற்கு கூட சொர்க்கம் நற்செய்தி சொல்லப்பட்டதற்கு பிறகு இந்த பூமியில வாழ்றதுக்கு நான் இருக்கிறேன்னாரு. அது எனக்கு ரொம்ப தூரமா இருக்குன்னாரு. அந்த பேரித்தம்பளம் சாப்பிட்டு முடிக்கிற நேரம் கூட, ஏன் எனக்கு அங்க இருக்குப்பா உலகம், அதான் உண்மையான உலகம். அதை நினைச்சாங்க, தங்களுடைய வாழ்க்கையை மாத்தினாங்க.